திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் தாலுகாவுக்கு உட்பட்ட கிராமத்தில் வசிக்கும் பதினைந்து வயது மாணவி ஒருவர் அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இவருக்கும் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் விமல்ராஜ் வயது பத்தொன்பது என்பவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் தங்களது செல்போன் எண்ணை பரிமாறிக் கொண்டு அடிக்கடி பேசி வந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவத்தன்று இளைஞர் விமல்ராஜ் மாணவியை பார்ப்பதற்காக தேனியில் இருந்து திருவண்ணாமலை உள்ள மாணவியின் வீட்டிற்கு வந்துள்ளார். அப்போது வீட்டில் மனைவி மட்டும் தனியாக இருந்துள்ளனர். இதை தெரிந்த விமல்ராஜ் மாணவியின் வீட்டிற்குள் நுழைந்தார். பின்னர் தனியாக இருந்த மாணவியிடம் நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம், இப்போது உல்லாசமாக இருக்கலாம் என ஆசை வார்த்தை கூறி பேசியுள்ளனர். பின்னர் திடீரென அந்த மாணவியிடம் பாலியல் சீண்டலிலும் ஈடுபட்டுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த மாணவி கத்த கத்தி கூச்சலிட்டார். சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அந்த வாலிபரை மடக்கி பிடித்து பிரம்மதேசம் காவல் நிலையம் ஒப்படைத்துள்ளனர். இதுகுறித்து மாணவியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் கோகுல்ராஜ் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து இளைஞர் விமல்ராஜை விசாரணை செய்து நடத்தி வருகின்றனர்.